Hello everyone, welcome level2clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது புறம்போக்கு நிலங்களில் வசிப்பவருக்கு தமிழகத்தில் பட்டா கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுவும் பார்த்திங்க அப்படின்னா கோயில் நிலத்தில் வசித்தா பட்டா கிடைக்குமா கிடைக்காதா, அப்புறம் யாருக்கெல்லாம் வந்து பட்டா இப்போ தரமாட்டாங்க அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸும் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ அரசு அறிவித்த வழிகாட்டு நெறிமுறைகள் தான் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், பட்டா வழங்குவது தொடர்பான நிலையான வழிகாட்டல் நெறிமுறைகளை அரசாணை தமிழக அரசு 2 நாட்களுக்கு முன்னாடி வெளியிட்டிருந்தாங்க. ஸோ இதில் யாருக்கெல்லாம் வந்து பட்டா கிடைக்காது, யாருக்கெல்லாம் பட்டா கிடைக்கும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸுமே அதில் ஷேர் பண்ணியிருந்தாங்க. புறம்போக்கு நிலங்களில் வசிப்போருக்கு பட்டா வழங்க புதிய விதிமுறைகளில் கோவில் வகைப்பாட்டில் உள்ள புறம்போக்கு நிலங்களில் வசிப்போருக்கு பட்டா வழங்கப்படாது என்பது தெளிவுபடுத்தியுள்ளது. நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா கோயில்களுக்கு பல பேர் நிலங்களை தானமாக வழங்கி இருப்பதுடன் அதில் பெரும்பாலானவற்றுக்கு கோயில் பெயரில் முறையான பட்டா பெற்றுள்ளனர். சிலர் அதை நீண்ட நாட்களாக ஆக்கிரமித்து பயன்படுத்தி வருவதால் பட்டா பெற முயற்சி செய்து வருகின்றனர். ஸோ அதே போல் கோவில்களுக்கு வழங்கப்பட்ட சில நிலங்கள் மற்றும் புறம்போக்கு நிலங்களாகவும் உள்ளது. இந்த நிலங்கள் கோவில் என்ற வகைப்பாட்டில் கொண்டு வரப்பட்டு அதில் வசிப்போருக்கு பட்டா பெற முயற்சித்து வருகின்றனர். இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா கோயில்களுக்கு நிலங்களை தானமாக வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த தானமாக கொடுத்த நிலங்களை பார்த்தீங்க அப்படின்னா கோவில் என்ற வகைப்பாட்டில் கொண்டு வரப்பட்டு அதுலேயும் பார்த்தீங்கன்னா அங்கே வசிப்பவங்களுக்கு பட்டா பெற முயற்சித்து வருகின்றன. அதேபோல் கோயில்களுக்கு தேவைப்படாத நிலங்களை ஏழை மக்களுக்கு பட்டா வழங்குவது குறித்தும் இந்த நிலத்திற்கான விலையை கோவிலுக்கு வழங்குவது குறித்தும் பரிசீலிக்கப்பட்டு வருகிறது. கடந்த 2021 பார்த்தீங்கன்னா தமிழக அரசு புறம்போக்கு நிலங்களில் 5 ஆண்டுக்கு மேல் வசிப்போருக்கு பட்டா வழங்குவதற்கான வரைமுறை திட்டத்தை அறிவிச்சிருந்தாங்க. ஸோ அதில் கோவில் நிலங்களில் வசிப்போருக்கு பட்டா கிடைக்கும் என்று ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க 2021 தமிழக அரசு. அதை எதிர்த்து பலரும் நீதிமன்றத்தை வழக்கு தொடர்ந்தனர். தற்போது கோவில் நிலங்களுக்கு ஆக்கிரமிப்பாளர்கள் பெயரில் பட்டா வழங்கப்பட மாட்டோம் என அரசு நீதிமன்றத்தில் உறுதியாக கூறியிருந்தார். அதாவது நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா கோர்ட்டில் கேஸ் போட்டிருந்தாங்க. ஸோ இந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் பார்த்தீங்க அப்படின்னா கோயில் நிலங்களுக்கு ஆக்கிரமிப்பாளர்கள் பெயரில் பட்டா வழங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அரசு வந்து நீதிமன்றத்தில் உறுதியாக வந்து கூறியிருந்தாங்க. ஸோ இதனிடையே வழிகாட்டு நெறிமுறைகள் வந்து 2 நாளைக்கு முன்னாடி வெளியே இருந்தது. அதன்படி பார்த்தீங்கன்னா பயன்பாட்டில் உள்ள மற்றும் பயன்பாட்டில் இல்லாத தரிசு நிலங்கள், கல்லாங்குத்து, புறம்போக்கு, கிராமநத்தம், அரசு புஞ்சை மற்றும் நஞ்சை மற்றும் பிற புறம்போக்கு நிலங்களில் வசிப்பவர்களுக்கு பட்டா வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மொத்தம் 82,000 பேர்த்துக்கு வந்து பட்டா வழங்கப்படும் அப்படின்னாங்க. ஆனால் நீர்நிலைகள், கோவில், வழிபாட்டு தலம் மற்றும் வகுப்பு வாரியத்தின் கீழே வரக்கூடிய பட்டா நிலங்கள், ஒன்றிய அரசு நிலங்கள் ஆகியவற்றை வசிப்பவருக்கு இந்த திட்டத்தின் கீழ் பட்டா பெற முடியாது அப்படின்னு அவங்க டைரெக்டாகவே சொல்லிட்டாங்க. கோவிலோ நீர்நிலைகளோ வழிபாட்டு தலம் மற்றும் வகுப்பு வாரிய பட்டா நிலங்கள், ஒன்றிய அரசோட நிலம், இதுக்கு எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா பட்டா பெற முடியாது அப்படின்னு டைரெக்டாகவே சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா கோயில்களில் தேவாலயங்கள், வகுப்பு வாரியம் பெயரில் உள்ள நிலங்களில் வசிப்போருக்கு பட்டா வழங்க முடியாது. அதே போல் கோவில் வகைப்பாட்டில் உள்ள புறம்போக்கு நிலங்களில் வசிப்போருக்கு இந்த சிறப்பு திட்டத்தில் பட்டா வழங்கப்படாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதாவது இந்த 86,000 பேருக்கு வந்து பட்டா கொடுக்கப்படும் அப்படின்னாங்க. அதில் வந்து கோவில் வகைப்பாட்டில் உள்ள புறம்போக்கு நிலங்களுக்கும் வந்து பட்டா கிடைக்காது அப்படிங்கிறாங்க. இது குறித்து வருவாய்த்துறை அதிகாரிகள் தரப்பில் சொல்லும்போது முந்தைய அரசாணைகளை சுட்டிக்காட்டி கோவில் நிலங்களுக்கு பட்டா பெற முயற்சிக்க கூடாது என்பதற்காகவே எந்தெந்த நிலங்களுக்கு பட்டா வழங்கப்படும் என்பதை தனி விதிமுறைகளை குறிப்பிட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஸோ அதாவது மாவட்ட தலைநகர் மற்றும் மாநகராட்சிகளுக்கு புற எல்லையில் இருந்து 18 கிலோமீட்டர் சுற்றளவு மற்றும் நகராட்சி, பேரூராட்சி ஆகிய பகுதிகளில் புற எல்லையிலிருந்து 8 கிலோமீட்டர் சுற்றளவில் உள்ள பெல்ட் ஏரியாவில் இருப்பவர்களுக்கு பட்டா வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது நம்ம ஆல்ரெடி சொன்னால் சென்னை அதை சுற்றியுள்ள 32 கிலோமீட்டருக்கு இருக்கக்கூடிய பெல்ட் ஏரியாவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த பட்டா வழங்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. சென்னையை தவிர்த்து செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ஸோ இந்த மாவட்டத்துக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பட்டா வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே போல் அவங்களுக்கான டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் சொல்லியிருந்தாங்க. 3 லட்சம் மற்றும் அதற்கு குறைவான ஆண்டு வருமானம் உள்ள குடும்பங்களுக்கு இலவசமாக வந்து பட்டா கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. 3 லட்சத்திற்கு அதிகமான ஆண்டு வருமானம் உள்ள சொந்த வீடு இல்லாதவர்கள் அந்த நிலத்தின் மதிப்பை செலுத்தினால் பட்டா வழங்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த நிலத்தோட மதிப்பு, அதாவது வழிகாட்டி மதிப்பு பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைன் மூலமாக செக் பண்ணிவிட்டு அந்த இடத்துக்கு எவ்வளவோ அதை வந்து கவர்மெண்ட்டுக்கு நம்ம கட்டிடணும் அப்படிங்கிறாங்க. அப்படி கட்டிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில், அதாவது 3 லட்சத்திற்கு அதிகமாக உங்களோட வருமானம் இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அந்த அமௌண்ட்டு கட்டிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பட்டா கொடுப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக தான் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோஸ் நீங்கள் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.